பந்துக்களே, ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ரமே மனோரமே சகஸ்ரநாம துத்துல்யம் ராமநாம வரானானே. யார் அந்த பையன்? திருவரங்கத்தில் ஒரு ஏழை வைணவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு பதினாறு குழந்தைகள். திரு அரங்கநாதன் கோயிலில் பிரசாதம் வழங்கப்படும் போதெல்லாம் அதை பெற்றுக்கொள்ள முதல் ஆளாக வந்து நின்று விடுவார். ஒருவனுக்கு மட்டுமின்றி தன் குடும்ப முழுமைக்கும் பிரசாதம் வேண்டும் என கேட்பார். அரனுக்கு அரங்கனுக்கு அன்றாடம் தொண்டு செய்யும் அடியார்களுக்கெல்லாம் அரங்கனின் பிரசாதத்தில் ஒரு துளி கிட்டுவதே பேரருள் என எண்ணி பெற்றுச் செல்ல, இவர் எந்த தொண்டும் செய்யாமல் பிரசாதம் மட்டுமே நிறைய வேண்டுமென கேட்பதை கோயில் பணியாளர்கள் விரும்பவில்லை. உரத்த குரலில் அர்ச்சகர்கள் இவரை விரட்டுவதால் தினமும் கோயிலில் கூச்சல் குழப்பம் ஏற்படுகிறது. ஒரு நாள் பிரசாதம் பெற்றுக்கொள்ள தன் பதினாறு மெலிந்த குழந்தைகளுடன் வரிசையில் வந்து நின்று விட்டார் அந்த வைணவர். கோயில் பணியாளர்கள் அந்த வைணவரை விரட்டி கொண்டிருந்தார்கள். அச்சமயம் அங்கே வந்த Ramanujar இந்த காட்சியை கண்டார். அந்த வைணவரை வரவழைத்து, நீர் கோயில் ஏதாவது தொண்டு செய்துவிட்டு பிரசாதம் பெற்று சென்றால் யாரிடமும் உம்மை கேலி செய்ய மாட்டார்களே என்று கூறினார். இதனால்தானே நீ வேலை செய்ய இவ்வளவு கூச்சல் குழப்பம் ஏற்படுகிறது என்று கேட்டார் Ramanujar. அந்த வைணவரோ, அடியேன் வேதம் கற்கவில்லை, திவ்ய பிரபந்தங்களும் கற்கவில்லை, எனவே பாராயண கோஷ்டியில் இணைய முடியாது. விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் தான் ஒரு வரிகள் தெரியும். இப்படித்தான் என் பதினாறு குழந்தைகளையும் உணவளிக்க வேண்டுமென வேறு வழி தெரியவில்லை என்று ராமானுஜரிடம் கூறினார். அதற்கு உமக்குத்தான் விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரியும் என்றிருக்கிறீரே, அதை சொல்லுமே என் கேட்கிறேன் என்றார் Ramanujar. அந்த வைணவரும் தழுத்த குரலில் விஸ்வம் விஷ்ணுர் வஷட்காரோ என்று சொல்லத் தொடங்கினார். ஆனால் பூதப்ருத் என்ற ஆறாவது திருநாமத்தை தாண்டி அவருக்கு சொல்லத் தெரியவில்லை. மீண்டும் விஸ்வம் விஷ்ணு வஷட்காரோ என தொடங்கி பூதப்ருத் என்ற திருநாமத்துடன் நிறுத்திவிட்டார். அடியனை மன்னிக்க வேண்டும் என்று Ramanujar திருவடிகளில் விழுந்தார். அந்த ஏழையின் மேல் கருணை கொண்ட Ramanujar பூதப்ருத் நமக என்ற ஆறாவது திருநாமத்தை அறிந்திருக்கிறீர் அல்லவா, அது போதும், பூதப்ருதே நமக என்று தொடர்ந்து நீங்கள் அதை சொல்லும்போது உம்மை தேடி உணவரும் என்றார். அடுத்த நாள் முழுவதும் அரங்கனின் கோயிலில் அந்த ஏழை வைணவரை காணவில்லை. அவர் எங்கு சென்றார் என கோயில் பணியாளரிடம் கேட்ட Ramanujar விசாரித்த போது, வேறெங்காவது அன்னதானம் வழங்கியிருப்பார்கள், அங்கே சென்று இருப்பார் என அலட்சியமாக கூறுகிறார்கள். ஆனால் அன்று முதல் கோயிலில் ஒரு விசித்திரமான திருட்டு நிகழ தொடர்ந்து தொடங்கியது. அரங்கனுக்கு சமர்ப்பிக்கப்படும் பிரசாதத்தில் ஒரு பகுதி மட்டுமே தினமும் காணாமல் போய்கொண்டே இருந்தது. இத்தனை பணியாளர்கள் இருக்கையில் யாரும் தெரியாமல் உணவை திருடிச் செல்லும் அந்த மாயத்துடன் யாரென யாருக்கும் புரியவில்லை. இந்த செய்தி ராமானுஜன் செவிகளை எட்டியது. எவ்வளவு நாட்களாக இது நடக்கிறது என்று வினவினார் Ramanujar.
நீங்கள் அந்த ஏழை இக்கோயிலுக்கு வர வேண்டாம் என்று சொன்ன நாள் தொடங்கி இது நடக்கிறது. எனவே அந்த வைணவருக்கு இதற்கும் ஏதோ தொடர்பு இருக்க வேண்டும் என்றார்கள் கோயில் பணியாளர்கள். அந்த வைணவர் இப்போ எங்கிருக்கிறார் என தேடிக்கொண்டு தேடி தேடிக்கொண்டு கண்டுபிடிங்கள் என்றார்கள். Ramanujar கூற கோயில் பணியாளர்கள் அவரை தேடத் தொடங்கினார்கள். ஆரோக்கியத்துடன் அங்கே அவர் மரத்தடியில் குடியிருப்பதை கண்டார்கள். அதை பார்த்தவுடன் ராமானுஜரை கண்டவுடன் அந்த வைணவர் ஓடி வந்து அவர் திருவடிகளை வணங்கி, சுவாமி, அந்த பையன் தினமும் இருமுறை என்னை தேடி வந்து பிரசாதம் வழங்கி கொண்டிருக்கிறான். நானும் பூதப்பிரதே நமக என்னை தினமும் ஜபித்து செய் ஜாபம் செய்து கொண்டிருக்கிறேன் என்றார். எந்த பையன் என்ற வியப்புடன் கேட்டார் Ramanujar. அவன் பெயர் அழகிய மணவாளன் ராமானுஜதாசன் என சொன்னான் என்றார் அந்த ஏழை. கோயிலுக்கு அருகில் இருந்து இறைவனுக்கு இடையூறு செய்ய வேண்டாம் என்று இவ்வளவு தூரம் தள்ளி வந்த இந்த மரத்தடியில் தங்கினேன். ஆனால் உங்களது தெய்வீக பார்வை என் இருப்பிடத்தை கண்டறிந்து விட்டது போலும் சரியாக பிரசாதம் என்னை தேடி வரும் தினமும் என்றார் அந்த ஏழை பிராமணன். அழகிய மணவாளன் என பெயர் பெற்ற அரங்கன் தான் சிவன் வழியில் சென்று பிரசாதம் வழங்கியுள்ளான் என உணர்ந்து கொண்ட Ramanujar, நான் யாரையும் அனுப்பவில்லை, பூதப்பிரத் என்ற திருநாமத்துக்கு எல்லா உயிர்களுக்கும் உணவளிப்பவன் என்ற பொருள். பூதப்பிரதே நமக என ஜபம் செய்தவனுக்கு பூதப்பிரத் ஆன அரங்கன் தானே வந்து அச்சத்துள்ள உணவளித்து வலிந்த உங்களை இன்று நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ வைத்திருக்கிறான் என்றால் அந்த ஏழையிடம் சொல்லி அரங்கனின் விலையை லீலையை எண்ணி ஆனந்த கண்ணீர் சிந்தினார் Ramanujar. பூதப்பிரதே நமக என்று விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் ஆறாவது திருநாமத்தை ஜபிக்கும் அடியார்களுக்கெல்லாம் அரங்கனே நல்ல உணவளித்தவர்களை சத்துள்ளவர்கள் ஆக்கிவிடுவார்கள் என்றார் Ramanujar. பக்தனுக்கு பக்தி இருந்தால் போதும், பகவான் அவனை தேடி வந்து அருள்பாலிப்பார், அருளை கொடுப்பார் என்பதற்கு இது ஒரு உண்மையான எடுத்துக்காட்டான ஒரு நிகழ்வு ஆகும். அதேபோல் உண்மையான பக்தி உடையவர் யார்? ஒரு நாள் இரண்டு தேவதைகளுக்கு சந்தேகம் வந்தது. உண்மையான பக்தியுடையவர் யார் என்பதுதான். அது நேராக இறைவனிடம் சென்று தங்கள் சந்தேகத்தை கேட்டான். அப்போது இறைவன் தேவதைகளை இந்த ஊரில் போய் யார் எனது உண்மையான பக்தன் என்பதை விசாரித்து வாருங்கள் என்றார். உடனே தேவதைகள் புறப்பட்டு பலரிடம் சென்று விசாரித்தனர். ஒருவன் கோயிலுக்கு போகாத நாளே இல்லை, தினமும் மூன்று வேளை கடவுளை வணங்குகிறேன் என்றான். அடுத்தவன் நான் வெள்ளி செவ்வாய் கிழமைகளில் கோயிலுக்கு போவேன் என்றான். மற்றவன் நான் வாரத்தில் ஒரு நாள் நிச்சயம் கோயிலுக்கு செல்வேன் என்றான். இன்னொருவன் எனக்கு கஷ்டம் வரும் சமயத்தில் தான் கடவுளுடன் முறையிடுவேன் என்றான். இப்படியாக பலரும் ஏதோ ஒரு சமயத்தில் கடவுளை நினைப்பவராக இருக்க, இதில் யார் உண்மையான பக்தன் என்று கண்டுபிடிப்பது எப்படி என்ற குழப்பம் தேவதைக்கு வந்துவிட்டது, ஏற்பட்டது.
அப்போது அந்த வழியை அவசரமாக சென்று கொண்டிருந்த ஒருவன் நிறுத்தி, ஐயனே, உனக்கு கடவுள் பக்தி உண்டா? நீ எப்போது கடவுளை வழிபடுவாய் என்று கேட்டது என்று தேவதைகள். அதற்கு அவன், எனக்கு கடவுளை நினைக்கவே நேரம் இல்லை, அவசரமாக சிலருக்கு உதவி செய்ய செய்ய வேண்டியிருக்கிறது, நான் போகிறேன் என்று பதில் கூறிவிட்டு ஏழைகளுக்கு உதவிட அவன் விரைந்தான். தேவதைகள் கடவுளிடம் திரும்பி வந்த நடந்த எல்லாம் அப்படியே விவரித்தன. எல்லாவற்றையும் கேட்ட கடவுள் மௌனம் சாதித்தார். தேவனே, உண்மையான பக்தன் யார் என்று கண்டுபிடித்து விட்டீர்களா என்று கேட்டான். கண்டுபிடித்து விட்டேன் என்றார் கடவுள். யார் பிரபு? தினமும் மூன்று வேளை கோயிலுக்கு வருபவர் தானே என்றார் என்று தேவதைகள் கேட்டது. கடவுள் புன்னகைத்தபடியே, இல்லை இல்லை, கடைசியாக என்னை நினைக்கக்கூட நேரமில்லாத ஏழைகளுக்கு சேவை செய்வேன் ஓடினானே, உண்மையிலே அவன்தான் எனது உண்மை பக்தன் என்றார். உண்மையை புரிந்தது தேவதைகளுக்கு. அதேபோல் நாம் வாழ்வதே பிறருக்காக வாழக்கூடிய வாழ்க்கையாக இருக்க வேண்டும். எல்லாருடைய இதயத்திலும் எல்லாருடைய வடிவத்திலும் எல்லாருடைய செயல்களிலும் நற்செயல்களிலும் நாம் இறைவனை காண முடியும், இறைவனை அறிந்து கொள்ள முடியும், இறைவன் இருக்கிறான் என்ற உணர்வுடன் நாம் வாழ வேண்டும். அதுவே நாம் இறைவனுக்கு செய்யக்கூடிய ஒரு அரிய பெரிய ஒரு ஆரோக்கியமான தொண்டு கைங்கரியம் என்று என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவன்தான் உண்மையான பக்தன். இதிலிருந்து போலி பகட்டு இல்லாமல் கடமையை செவ்வனமே செய்து தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழும்போது நீ உயர்த்தப்படுவா, நீ உயர்ந்த இடத்தில் இருப்பாய், எல்லோருடைய மனதிலும் உயர்ந்த உள்ளத்தில் வாழ்வாய் என்பதை குறிப்பதற்காகவே இறைவனால் நடத்தப்பட்டு நாம் புரிந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை இறைவன் நமக்கு கொடுத்தான். இதை புரிந்து கொண்டு நாமும் நமக்காக வாழ்வதாக இருந்தாகும் பிறருக்காக வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ்க்கை என்று புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமி பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.